ஆராதனை ஆராதனை துதி ஆராதனை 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 துதி ஆராதனை துதி ஆராதனை.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
Amen.
Praise the Lord.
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 அன்பிற்கினியவர்களே, இந்த புத்தாண்டு நாளிலே இங்கே இருக்கிற அருட்தந்தையர்கள், தம்பி தங்கைகள், இங்கே இருக்கிற பணியாளர்கள் அனைவரின் சார்பாக மாதா தொலைக்காட்சி குடும்பம் உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. Happy new year.
Happy New Year.
So Jenith, இன்னைக்கு நியூ இயர் எபிசோட் என்ன தீம்ல நம்ம செய்ய போறோம் சொல்லுங்க.
Yeah. எனக்கு ஒரு கேள்வி இருக்கு உங்கள்கிட்ட கேட்கறதுக்கு. புத்தாண்டுல தான் பொதுவாக ரெசல்யூஷன்லாம் எடுப்பாங்களே, எல்லாரையும் எடுக்க கூட சொல்லுவோம். நீங்கள் இந்த புத்தாண்டுல என்ன ரெசல்யூஷன் எடுக்கிறீங்க?
வருஷ வருஷம் ரெசல்யூஷன் எடுத்து அது எதையும் செய்யறதில்ல. அதனால இந்த வருஷம் ரெசல்யூஷன் எடுக்காம இருக்கலாம் அப்படின்னு ஒரு ரெசல்யூஷன்.
நல்ல ரெசல்யூஷனாக இருக்குதே இல்லையா? ஆனால் புத்தாண்டு அப்படின்னாலே எல்லாருக்குமான ஒரு அழகான ஒரு தருணம் அப்படிங்கிறது இருக்குது. நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னா, புத்தாண்டு அப்படிங்கிற ஒரு புதிய ஆண்டு கடவுள் நம்மிடம் எதிர்பார்க்கக்கூடிய இன்னும் ஒரு ஆண்டாக இருக்கிறதோ அப்படின்னு நினைக்கிறேன். இத்தனை ஆண்டுகள் நான் உனக்கு கொடுத்துருக்கிறேன், இன்னும் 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 உன்கிட்ட நான் அதிகமாக எதிர்பார்க்கிறேன்.
இன்னொரு ஆண்டு, இன்னும் ஒன்று,
ஒரு முப்பது சதவீதம், அறுபது சதவீதம், நூறு சதவீதம் செய்வதற்கான ஒரு வாய்ப்பை ஆண்டவர் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு நாளாக ஒவ்வொரு நொடி பொழுதாக இன்று ஒரு ஆண்டாக நமக்கு தந்திருக்கிறார்.
நூறு.
பணி செய்வதற்கான ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறார் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அதான் நம்பிக்கை, நம்மளுடைய நம்பிக்கை அதுதான். ஆண்டவர் இன்னொரு ஆண்டு கொடுத்திருக்கிறார், என்னிடம் எதிர்பார்க்கிறார், அதற்குண்டான அருளை கொடுக்கிறார். அப்படி ஒரு எதிர்நோக்கோடு அன்னையின் பாதுகாவலில் இந்த ஆண்டை நாம் துவங்குகிறோம். திருச்சபை அழகா நமக்கு வந்து அன்னை மரியாளை கடவுளின் தாய் என்று சொல்லி நமக்கு கொடுத்து இந்த புத்தாண்டிலே தியானிக்க ஆசிர்வதிக்க நமக்கு ஒரு தாயை கொடுத்திருக்கிறது. எனவே இந்த நிகழ்விலே நாம் முதலாவதாக அன்னை மரியாளோடு சேர்ந்து ஆண்டவருக்கு அவர் பாடி அந்த புகழ் பாடலை புகழ்ச்சி பாடலாய் நாம் அனைவரும் சேர்ந்து பாடுவோம்.
இதோ ஆண்டவரின் அடிமை, ஆகட்டும் இறைவா உம் திருவுளப்படியே. இதோ ஆண்டவரின் அடிமை, ஆகட்டும் இறைவா உம் திருவுளப்படியே. என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றுகின்றது. என் மீட்பர் இறைவனிலே என் மனம் மகிழ்கின்றது. என் மனம் மகிழ்கின்றது. என் மனம் மகிழ்கின்றது. இதோ ஆண்டவரின் அடிமை, ஆகட்டும் இறைவா உம் திருவுளப்படியே. ஏனெனில் ஆண்டவரின் தாழ்நிலை
இன்று முதல் என்றும் என்னை பேருடையாள் என்பரே,
பேருடையாள் என்பரே,
பேருடையாள் என்பரே.
இதோ ஆண்டவரின் அடிமை ஆகட்டும் இறைவா உம் திருவுளப்படியே. இதோ ஆண்டவரின் அடிமை ஆகட்டும் இறைவா உம் திருவுளப்படியே.
விவிலியத்தில் மூன்று நிகழ்வுகள் எரிக்கோ வீதிகளில் நடக்குது. சக்கேயுவை சந்திக்கிறார். அடுத்தது ஒரு குருடருக்கு பார்வை கொடுக்கிறார். மூன்றாவது நல்ல சமாரியன் அப்படிங்கிற அந்த கதையை எரிக்கோ வீதிகளில் நடப்பதாக சொல்லுகிறார். ஒரு பாவி இயேசுவை சந்திக்க முடியுமா, கடவுளை சந்திக்க முடியுமா அப்படின்னா அவனுடைய ஆர்வம், அவரை பார்க்க வேண்டும் என்கிற அந்த ஒரு ஆர்வம் அவனுக்கு மட்டுமல்ல அவனுடைய குடும்பத்துக்கே மீட்பை கொடுக்கிறது. இது சக்கேயுனுடைய அந்த வாழ்வியல்ல பார்க்கிறோம். அடுத்ததாக தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று அவன் கத்திய பொழுது, கதறிய பொழுது பக்கத்தில் இருக்கிறவங்களா அதட்டுனாங்க, கடிந்து கொண்டார்கள். ஆனாலும் கூட அதையும் தாண்டி கடந்து அவன் கத்தினான், கதறினான். அவனுடைய குரல் இயேசுவால் கேட்கப்பட்டது, பார்வை பெறுகிறான். இயேசு ரொம்ப அற்புதமான ஒரு கதையை சொல்லுவார். நாம் இங்கே நல்ல மனிதர்களாக வாழ வேண்டும், மனித நேயத்தோடு வாழ வேண்டும். அதையும் கூட அந்த எரிக்கோ வீதிகளில் நடப்பதாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இத்தகைய விழுமியங்கள் நமக்குள்ள இருக்கிற பொழுது கடவுள் நம்மோடு இருக்கிறார், நம்மை வழி நடத்துகிறார். இதை உணர்ந்தவர்களாக, இதை புரிந்து கொண்டவர்களாக இந்த எரிக்கோ வீதிகளில் நாமும் இந்த புதிய ஆண்டில பயணம் செய்வோம். கடவுள் நமக்கு மன்னிப்பை, மீட்பை, நல்லதொரு பார்வையை நமக்கு வழங்கி கொண்டே இருக்கிறார், வழங்கி கொண்டே இருக்கிறார்.
எரிக்கோ வீதிகளில் என் இயேசு வருகின்றார். ஏங்குவோர் வாழ்ந்திடவே இங்கு எல்லாமும் தருகின்றார். எரிக்கோ வீதிகளில் என் இயேசு வருகின்றார். ஏங்குவோர் வாழ்ந்திடவே இங்கு எல்லாமும் தருகின்றார். எக்காலம் முழங்கி சென்றிடுவோம், இயேசுவே முன்னே நடந்திடுவார். மதில்களும் நொறுங்கிட நுழைந்திடுவோம், நம் மாபரன் இயேசு உடனிருப்பார். எரிக்கோ வீதிகளில் என் இயேசு வருகின்றார். ஏங்குவோர் வாழ்ந்திடவே இங்கு எல்லாமும் தருகின்றார். ஆண்டவரே இறங்குமென அழைத்தவரை காணச் செய்தார். இல்லாத பெறுவதை சிறந்ததென என்னாலும் உணர்ந்தே வாழச் சொன்னார். ஆண்டவரே இறங்குமென அழைத்தவரை காணச் செய்தார். இல்லாத பெறுவதை சிறந்ததென என்னாலும் உணர்ந்தே வாழச் சொன்னார். இறைவனை அழைத்திடும் பொழுதினிலே அவர் இறங்கிடாதிருப்பாரோ? இந்த வாழ்க்கையை கொடை என்று தந்தவரை என்றும் போற்றிடுவோம், நாம் என்றென்றும் புகழ்ந்திடுவோம். எரிக்கோ வீதிகளில் என் இயேசு வருகின்றார். ஏங்குவோர் வாழ்ந்திடவே இங்கு எல்லாமும் தருகின்றார்.
வீதிகளில் வீழ்ந்தோரை தோள்களிலே ஏந்தச் சொன்னார். பிறரன்பு பணியே உயர்ந்ததென உணர்ந்திடும் வாழ்வே புனிதமென்றார். வீதிகளில் வீழ்ந்தோரை தோள்களிலே ஏந்தச் சொன்னார். பிறரன்பு பணியே உயர்ந்ததென உணர்ந்திடும் வாழ்வே புனிதமென்றார். இறங்கிடும் இதயம் உள்ளோரை அவர் என்னாலும் மறப்பதில்லை. இந்த மனிதத்தை புனிதமாய் கண்டவரை என்றும் போற்றிடுவோம், நாம் என்றென்றும் புகழ்ந்திடுவோம். எரிக்கோ வீதிகளில் என் இயேசு வருகின்றார். ஏங்குவோர் வாழ்ந்திடவே இங்கு எல்லாமும் தருகின்றார். எரிக்கோ வீதிகளில் என் இயேசு வருகின்றார். ஏங்குவோர் வாழ்ந்திடவே இங்கு எல்லாமும் தருகின்றார். எக்காளம் முழங்கி சென்றிடுவோம், இயேசுவே முன்னே நடந்திடுவார். மதில்களும் நொறுங்கிட நுழைந்திடுவோம், நம் மாபரன் இயேசு உடனிருப்பார். எரிக்கோ வீதிகளில் என் இயேசு வருகின்றார். ஏங்குவோர் வாழ்ந்திடவே இங்கு எல்லாமும் தருகின்றார்.
Praise the Lord.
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 அன்புக்குரியவர்களே, புதிய ஆண்டை மகிழ்ச்சியோடு தொடங்கி இருக்கிறோம். கிறிஸ்து பிறப்பு நாளிலே இம்மானுவேலாக நம்மோடு இருந்தவர் நமக்காக என்றும் எல்லா நிலையிலும் ஆசிரையும் அமைதியும் கொடுப்பார் என்ற நம்பிக்கையிலே கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாடி இருக்கிற நாம் இந்த புதிய ஆண்டிலே அதே நம்பிக்கையோடு கடவுளுடைய ஆசீர் சியோனிலிருந்து நமக்கு என்றும் அருளப்படுவதாக என்ற நம்பிக்கையிலே இந்த ஆண்டை தொடருவோம். ஆண்டவரே எனக்கு ஆசி வழங்கியருளும் என்ற திருப்பாடல் வரிகளோடு நாம் இந்த துதி ஆராதனையை தொடங்கி இருக்கிறோம். இந்த ஆசிர் பல நேரங்களிலே கடவுளிடம் நாம் இக்கட்டான சூழ்நிலையிலே, வாழ்விலே கடினமான சூழ்நிலைகளிலே சந்திக்கிற பொழுதுதான் இந்த கடவுளை நாம் தேடுவோம். எனக்கு கூட வந்து உடம்பு மிக மோசமான நிலையில் ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னதாக இருந்த பொழுது உயிர் பிழைப்போம் என்று கூட சந்தேகிக்கப்பட்ட நிலையில் அப்பொழுது நான் கடவுளிடம் சொன்னேன், ஆண்டவரே, என் வாழ்க்கையிலே மீண்டுமாக எனக்கு வாழ்வை கொடுத்தீர் என்றால் நீர் எப்படி விரும்புகிறீரோ அப்படி வாழ்வேன் என்று ஒரு வாக்குறுதி கொடுத்து கேட்ட பொழுது மீண்டுமாய் கடவுள் திரு திடனை கொடுத்தார், சுகமளித்தார். ஆனால் அந்த வேளையில் நமக்கு இருக்கிற அந்த இன்டென்சிட்டி, அந்த ஒரு தாக்கம், அந்த ஒரு பச்சுறுதி நாட்கள் கடக்க கடக்க அது மங்கி விடுகிறது. ஆனால் நாம் பல நேரங்களிலே அத்தகைய ஒரு அனுபவத்தை மீண்டும் அசை போடுகிற பொழுது வாழ்விலே எத்தகைய சூழ்நிலை வந்தாலும் கூட என் கடவுள் எனக்கு ஆசி வழங்குவார், என்னோடு உடன் பயணிப்பார், என் வாழ்வை மீண்டுமாய் கட்டி எழுப்புவார் என்ற நம்பிக்கை நமக்கு வரும். புதிய ஆண்டை தொடங்குகிற அந்த வேளையிலே அத்தகைய ஒரு அனுபவங்களை மீண்டுமாக அசை போட்டு பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையில வந்து எல்லாருக்கும் வந்து புனித பவுலை போல பெரிய அனுபவம், சடனாக நடக்கிற அனுபவம் தான் இருக்க வேண்டுமல்ல. அன்றன்றாட வாழ்வையிலே எத்தனை புதுமைகள், எத்தனை நன்மைத்தனங்கள் கடவுள் நமக்கு செய்திருக்கிறார். நான் சிறு பிள்ளையிலிருந்து இன்று வரை நினைப்பதுண்டு, கடவுள் எனக்கு தேவை அப்படின்னு, எனக்கு இது வேணும் அப்படின்னு நினச்சா அது நடந்துக்கிட்டே இருக்குது. சில நேரங்களில் நாம் உட்கார்ந்து கடவுளை பற்றி நினச்சி பார்க்குற பொழுது, கடவுள் ஏன் இவ்வளவு வாய் நம்மை ஆசீர்வதிக்கிறார்? என்னுடைய தகுதிக்கும் திறமைக்கும் என்னுடைய வாழ்க்கை முறைக்கும் அதிகமாக கடவுள் என்னை ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்கிற பொழுது கண் கலங்குகிறது. நாமும் இந்த புதிய ஆண்டை தொடங்குகிற பொழுது கடவுளுடைய ஆசீருக்காக நாம் தேட தேவையில்லை. கடவுளுடைய ஆசீர் நம்மோடு என்றுமாய் இருந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய வாழ்வின் ஒவ்வொரு நாளும் காலை தொடங்கி இரவு வரை உள்ள நிகழ்வுகளை சிந்தித்து பார்ப்போம். எத்தனை விதமாய் இந்த கடவுள் நம்மை ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறார், எத்தகைய சூழ்நிலையெல்லாம் நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை நாம் மீண்டும் மீண்டுமாய் இசை போடுகிற பொழுது எதையும் சந்திக்க, எப்படியும் சந்திக்க நாம் துணிந்து விடுவோம். எனவே புதிய ஆண்டில் வந்து ஏற்கனவே முன்னுரையில் வந்து ஜெனித் பா திருப்பி திருப்பி சொன்னார், ரெசொல்யூஷன் அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப நேரம் பேசினாங்க. அந்த ரெசொல்யூஷன் என்னதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு தோணுச்சு அப்படின்னா, அந்த ரெசொல்யூஷன் இந்த புதிய ஆண்டில் நான் என் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் கடவுள் எனக்கு செய்து கொண்டு இருக்கிற சின்ன சின்ன விஷயங்கள்லிருந்து பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாவற்றையும் மீண்டுமாய் அசை போட்டு நான் கடவுளுக்கு நன்றி சொல்லுவேன். அதன் வழியாக கடவுளுடைய உடனிருப்பை நான் உணர்ந்து கொள்வேன், ஆசீர்வாதம் பெறுவேன் என்ற ஒரு ரெசல்யூஷன் எடுப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். எனவே இந்த புதிய ஆண்டிலே புது வருஷம் பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லி பூத்து குலுங்குது என்று புது வாழ்வு பாதையிலே பயணிக்க வேண்டும் என்று இந்த பாடலை மகிழ்ச்சியோடு சாமோடு இணைந்து பாடுவோம்.
புது வருஷம் புது வருஷம் பூத்து கொழுங்குது, புது வாழ்வு பாதை தந்து என்னை அழைக்குது. புது வருஷம் புது வருஷம் பூத்து குலுங்குது, புது வாழ்வு பாதை தந்து என்னை அழைக்குது. வசந்த வாழ்வில் வந்திடணும், வளமையாவும் தந்திடணும், இறைவனாசி என்றென்றும் நிறைவுடனே இருந்திடணும். புது வருஷம் புது வருஷம் பூத்து குலுங்குது, புது வாழ்வு பாதை தந்து என்னை அழைக்குது. இனி நாளுமே சுகம் கோடிதான் இறைவனின் ஆசியால் வந்திடுமே. இனி நாளுமே சுகம் கோடிதான் இறைவனின் ஆசியால் வந்திடுமே. கோடி கோடி நன்மை இனி நாளும் நாளும் தருவார். கோடி கோடி நன்மை இனி நாளும் நாளும் தருவார். மனதார பாடுவோம், வாயார வாழ்த்துவோம். மனதார பாடுவோம், வாயார வாழ்த்துவோம். புது வருஷம் புது வருஷம் பூத்து குலுங்குது, புது வாழ்வு பாதை தந்து என்னை அழைக்குது. புது நாளிலே புது பாதைகள் புனிதனின் வரவிலே வந்திடுமே. புது நாளிலே புது பாதைகள் புனிதனின் வரவிலே வந்திடுமே. வாடி போகும் நிலைகள் இனி போதும் போதும் வாழ்வில், வாடி போகும் நிலைகள் இனி போதும் போதும் வாழ்வில். மனதார பாடுவோம், வாயார வாழ்த்துவோம். மனதார பாடுவோம், வாயார வாழ்த்துவோம். புது வருஷம் புது வருஷம் பூத்து குலுங்குது, புது வாழ்வு பாதை தந்து என்னை அழைக்குது. புது வருஷம் புது வருஷம் பூத்து குலுங்குது, புது வாழ்வு பாதை தந்து என்னை அழைக்குது. வசந்த வாழ்வில் வந்திடணும், வளமையாவும் தந்திடணும், இறைவனாசி என்றென்றும் நிறைவுடனே இருந்திடணும். புது வருஷம் புது வருஷம் பூத்து குலுங்குது, புது வாழ்வு பாதை தந்து என்னை அழைக்குது.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் நமக்கு கொடையாக இந்த புதிய ஆண்டை கொடுத்திருக்கிறார். ஆண்டவரை துதித்து ஆராதிப்போம். வரும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் அவருக்கு உகந்த மகனாய் மகளாய் வாழ்கின்ற ஆற்றலை இறைஞ்சி நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். எங்கள் அன்பை உருவான இயேசு ஆண்டவரே, புதிய நாளை புதிய ஆண்டை நீர் எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காய் நன்றி கூறுகிறோம். எங்களது இதயம் உம்முடைய இதயமாய் அமைவதாக, எங்களது சிந்தனைகளும் செயல்களும் அத்தனை உமது திருவுளமாய் அமைந்திட இந்த நேரத்திலே நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களையும் எங்களது குடும்பங்களையும் எங்களது சிந்தனைகளையும் செயல்களையும் ஒவ்வொன்றையும் நீர் ஆசீர்வதித்தருளும். தொடர்ந்து நீர் எங்கள் வாழ்க்கையில் நீர் பயணித்தருளும், எங்களை வழி நடத்தியருளும். இந்த ஜெபங்களெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாய் உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆமென்.
என்று வாழும் எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ஆமென். ஆமென். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
ஆமென்.
ஆமென்.